வாடகை காரோட்டி. இதன் ஆசிரியர் கே.எஸ். துக்கல். பாழா போன பணக்கார பயலுக, வெறுப்புணர்ச்சியோடு கூறினான் தித்து. தன் குடிசைக்கு எதிரே தன்னுடைய வாடகை டாக்ஸியை நிறுத்தும்போது அதன் பின் இருக்கையில் கிடந்த கத்தை கத்தையாய் ரூபாய் நோட்டுகள் பிதுங்கிக் கொண்டிருந்த பணப்பையை பார்த்துவிட்டுதான் இந்த வசைமொழிகளை கூறினான். அந்த வாடகை காரோட்டியாகிய தித்து அது யாரோ பயணிக்குரியது என்பது நிச்சயம். அது ஒரு நற்பேறு என்று சந்தோஷப்பட வேண்டியதுதானே. ஆனால் தித்துவோ அச்சம் கலந்த மன உளைச்சலால் அவதிப்பட்டான். அதை அவன் என்ன செய்வது? அப்போதே மாலை கவிந்து நெடுநேரம் ஆகிவிட்டிருந்தது. அன்று நாள் முழுவதும் நகரின் வீதியெங்கும் இங்கும் அங்குமாய் தன் வாடகைக்காரை ஓட்டிக் கொண்டிருந்தான். அவன் வண்டியில் வந்த கடைசி பயணியை ஒரு சாலை ஓரத்தில் ஏற்றி புகைவண்டி நிலையத்தில் இறக்கிவிட்டிருந்தான். அந்த பணப்பையின் உரிமையாளரை எங்கே போய் தேடுவது? இப்படியெல்லாம் கிடைக்கும் பணம் எப்பொழுதுமே சாபத்துக்குரியதாய் சபிக்கப்பட்டதாய் இருக்கும் என்று தித்து திடமாக நம்பினான். ஏற்கனவே ஒரு முறை அவன் சங்கடப்பட்டிருக்கிறான். ஒரு நாள் இப்படிதான் ஒரு துடுக்குக்காரி தன்னுடைய இணைப்பு பெட்டியை அவனுடைய டாக்ஸியில் மறந்து வைத்துவிட்டு போய்விட்டான். இந்த பணக்கார ஜாதிக்கு இதெல்லாம் பெரிதல்லவே. அந்த இணைப்பி பெட்டியில் இருந்த ஒவ்வொரு பொருளுமே கொள்ளை நோய் பரப்பிகள். அப்போதுதான் அவன் மனைவிக்கு வெண்புள்ளி நோய் தொற்றிக் கொண்டது. அந்த பைத்தியக்காரி இன்னொரு பெண்ணோட சட்டையையும் சேலையையும் பயன்படுத்தியதன் காரணமாக தீர்க்க முடியாத நோக்கட்டினால் பாதிக்கப்பட்டார். அதற்கு பிறகு தன் வண்டியை வாடகைக்கு யாரு அமர்த்தினாலும் சரி, அவர்களிடம் வண்டியில் பயணம் செய்யுள்ள பயணிகளின் பெயர், விலாசம் முதலியவற்றை விசாரிக்கும் பழக்கத்தை நீண்ட நாட்கள் கையாண்டு வந்தான். அந்த சீக்கிய டிரைவர் ஒரு பித்துக்குளியோ என்று மக்கள் நினைத்தனர். தித்து அவர்களிடம் இவ்வாறு விளக்கம் கூறினான். நீங்க பணக்காரங்க எல்லாம் ரொம்பவும் கவலை இனமானவங்க. டாக்ஸில பின்னால எதையாவது விட்டு விடுவீங்க. அப்ப அப்பாவி டாக்ஸி டிரைவருக்கு அது பெரிய பிரச்சனையாயிடுது. அதை அவனால் திருப்பி கொடுக்கவும் முடியாது, தானே வச்சிக்கவும் முடியாது. ஒவ்வொரு முறையும் பயணிகள் இவனோடு விவாதம் பண்ண தொடங்கியபடியதால் பயணிகள் பற்றிய விவரம் கேட்கும் பழக்கத்தை தித்து விட்டுவிட்டான். இன்று மீண்டும் இவ்வாறு நிகழ்ந்துவிட்டது. அவனுக்கு பயணியின் விவரம் தெரிந்திருந்தால் பணப்பையை கொண்டு போய் கொடுத்து பிரச்சனையை முடித்திருப்பான். தன் மனைவியின் முகத்தில் திட்டு திட்டாய் தெரியும் வெள்ளை தழும்புகளை காணும் போதெல்லாம் எனக்கு உரிமை இல்லாத எதையும் இனி நான் ஒருபோதும் தொடமாட்டேன் என்று தனக்குள் கூறிக்கொள்வான்.
இன்று யாரோ ஒருவருடைய பணப்பை தன் கையில். பல வருடங்களுக்கு முன்னால் அவனது பூர்வீக நாடான பாகிஸ்தானில் இருந்தபோது அவனுடைய நகரத்தின் பிரபலமான கடைத்தெருவில் நடந்த ஒரு சம்பவம் தித்துவின் நினைவுக்கு வந்தது. அப்பொழுது அவன் தித்து அல்ல, அகதி, வசதியான பெற்றோரின் மகன், இளைஞன். ஹர்திக் சிங் என்பது அப்பொழுதைய அவன் பெயர். அப்பொழுதுதான் தனது 10ஆம் வகுப்பு தேர்வை எழுதி முடித்திருந்தான். ஒரு நாள் மாலை அவனுடைய சைக்கிளில் கடைவீதியில் போய்க் கொண்டிருந்த போது சாலையின் நடுவே ஒரு பொட்டலம் கிடைப்பதை கண்டான். அவன் சைக்கிள் இருந்து இறங்கி அதை எடுத்தான். அது நன்றாக பொதிந்து முத்திரையிடப்பட்டிருந்தது. கொஞ்சம் கனமாகவும் கூட இருந்தது. அவன் சுற்றுமுற்றும் பார்த்தான். கடைத்தெருவின் போக்குவரத்து முடிவின்றி தொடர்ந்து கொண்டிருந்தது. கடைக்காரர்கள் தமது வாடிக்கையாளர்களை கவனிப்பதில் தீவிரமாக முனைந்திருந்தனர். யாருமே அவனை கண்டு கொண்டதாக தெரியவில்லை. தித்து அதை பற்றி எதுவுமே எண்ணாதவனாய் பொட்டலத்தோடு சைக்கிளில் ஏறி கடைத்தெருவை கடந்து சென்று விட்டான். முதல் காரியமாக யாரும் இல்லாத தனியான ஒரு மூலையில் நின்று அந்த பொட்டலத்தை பிரித்து பார்த்தான். பொட்டலம் பொதியின் முதல் காகித அடுக்கை பிரித்த போது இன்னொரு அடுக்கு, மீண்டும் இன்னொரு அடுக்கு, இப்படியா பல அடுக்கடுக்காய் காகிதம் மட்டுமே சுத்திருந்தது. யாரோ விஷமத்தனம் பண்ணியிருப்பார்களோ என்று தோன்றியது. அது பல அடுக்குகளாக பொதிக்கப்பட்ட காகித கட்டுதானே தவிர அதில் உள்ள வேற எதுவுமே இல்லை. பொதுமக்களின் நேர்மை திறனை பரிசோதிப்பதற்காக இவ்வாறு செய்திருப்பார்கள் என்பது கண்கூடாக தெரிந்தது. தித்துவுக்கு தானே தன் முகத்தில் கரியை பூசிக்கொண்டது போல் ஆயிற்று. மந்திரிக்கப்பட்ட கோழியைப் போல் உணர்ந்தான். அவன் உடம்பின் ஒவ்வொரு அங்குலமும் கூறு கூறாக பிளவுபட்டது போல தோன்றியது. சில கடைக்காரர்கள் அவனை முட்டாளாக்கி விட்டிருக்கிறார்கள். அங்குள்ள யாராவது ஒரு கடைக்காரரிடம் அவன் அந்த பொட்டலத்தை கொடுத்திருக்க வேண்டும். அதை இழந்ததாக கருதப்படுவர் அதை தேடி வந்திருப்பார். அந்த கடைக்காரர் அதை அவரிடம் மீட்டு கொடுத்திருக்கலாம். அதற்கு நேருமாக தித்து அதை எடுத்துக்கொண்டு வந்து விரைவாக தன் சைக்கிளில் கடைத்தெருவை தாண்டி போய் விட்டிருக்கிறான். இந்த சம்பவம் நடந்து கொஞ்ச நாட்கள் ஆனவுடன் ஆண்டவன் அருளால் நாட்டு பிரிவினை ஏற்பட்டது. அவர்கள் சொந்த வீரை விட்டு வெளியேற நேர்ந்தது. இல்லையென்றால் தித்துவால் அந்த கடைத்தெரு வழியே ஒருபோதும் நடந்திருக்கவே முடியாது. அதை போன்ற ஒரு பிரச்சனை தான் இன்று அவன் எதிர்கொண்டுள்ளான்.
காரின் பின்புற இருக்கையில அந்த பணப்பையை விட்டு விடலாமா என அவன் ஒரு கணம் யோசித்தான். ஆனால் அது எவ்வளவு மடத்தனம்! அவனுடைய சின்ன மகன் காலையில் முதல் வேலையாக காரை கழுவுவதற்காக வருவான். அவன் என்ன நினைப்பான்? அது மட்டுமல்ல, அவனே வண்டியை நாள் முழுவதும் நகர் முழுவதும் ஓட்டித் திரிவான். அந்நியர் ஒருவருடைய பணப்பையை கேட்பாரற்ற பொருளாய் அப்படியே போட முடியுமா? வேறு யாரையோ எடுத்துக்கொண்டு போகும்படி தூண்டுவதாகத்தானே இருக்கும். சிந்தனையில் மூழ்கியவனாய் தித்து தன் குடிசைக்குள் நுழைந்தான். பந்தி அவனுக்காக காத்திருந்தாள். கடமை தவறா மனைவியாகிய அவள் தினசரி மாலையில் செய்யும் பணியே அது. தித்துவின் கைகளில் பணப்பையை பார்த்ததும் தாவி குதித்து கண்ணிமை பொழுதில் அதை அவன் கையில் நின்று பறித்தாள். அவள் கணவனின் முகத்தில் தோன்றிய இக்கட்டான மெய்ப்பாட்டுணர்வை பார்த்ததுமே யாரோ அந்த பணப்பையை டாக்ஸியில் மறந்து வைத்துவிட்டு போயிருப்பார்கள் என்பதை அவளால் யூகித்து கொள்ள முடிந்தது. அவள் கணவன் பணப்பையின் அவசியம் எப்பொழுதுமே இருந்ததில்லை. அவன் சம்பாதிக்கும் பணத்தை எல்லாம் ஒரு சட்டை பையில் திணித்து கொள்வான். வீட்டுக்கு வந்ததும் பாக்கெட்டை காலி பண்ணுவான். அவன் மனைவி அதை ரூபாய் நோட்டுகளையும் ஒரு புறமாகவும் நாணயங்களை இன்னொரு புறமாகவும் பிரித்து வைப்பாள். பணப்பையிலேயே பணத்தை வைக்க கூடாதுன்னு நான் உனக்கு சொல்லியிருக்கேன்ல, பை காணாமல் போனா பணம் எல்லாம் போயிடும். ஆனா நம்ம டாக்ஸில அதை விட்டு விட்டு போன மகராசன் யாரு? மகிழ்ச்சி பெருகில் அவன் மனைவி கேட்டாள். பந்தி, மத்தவங்க பணத்துக்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லை, தித்து தன் மனைவியிடம் கூறினான். அவள் முகத்தில் கடும் துயரம் கவிழ்ந்தது. அவனுக்கு தெரியும் அவன் மனைவி அவன் சொல்ல கேட்க மாட்டாள் என்று. இது போன்ற விஷயங்களில் அவன் பேச்சை அவள் செவிமடுத்ததே இல்லை. அதை வச்சுக்க போறேன்னு யார் சொன்னா? வந்து வந்து நச்சரிக்கிறாங்களே கடங்காரங்க, அவங்களுக்கு கொடுப்பேன், மிக சாதாரணமாக சொன்னாள் பந்தி. ரொம்ப மோசமான பொம்பளனி, தித்து தனக்குள்ளேயே முணுமுணுத்து கொண்டான். ஏன், அதுல என்ன தப்பு? அவள் அவனை திட்டியதை கேட்டிருக்கிறான். ஒரு பொந்து மாதிரி இருக்கிற இந்த அறை குடும்பம் நடத்துற மாதிரியா இருக்கு? இருட்டா அழுக்கடைஞ்சு போய் எவ்வளவு நாளைக்கு தான் இதுல கிடந்து அவஸ்தைப்படுறது? பையன் ஸ்கூலுக்கு போற வயசு வர்றதுக்கு ரொம்ப நாள் ஒன்றும் இல்லை. பொண்ணு இப்போ சின்னவளா இருக்கா. ஆனா பொண்ணுக வளர்வத நம்மளால கணக்கு போட முடியாது. பொண்ணு வளர்த்தியா பீர்க்கங்கா மாதிரி வளர்ந்துக்குன்னே வரா. நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க அவளுக்கு பெண் குழந்தை பிறந்ததுல இருந்தே வரதட்சணையா பத்தி கவலைப்படுறாங்க.
என்னோட இந்த பாழா போன நோய் சுகமாகணும்னா ஆரோக்கியமான சாப்பாடு கட்டாயம் வேணும்னு சொல்றாங்க. சரி, நான் ஏத்துக்கிறேன். ஆனா இப்ப ஏன் அதெல்லாம் நமக்கு சொந்தமில்லாத பணத்தை வச்சுக்கிட்டு? அது எப்படி நமக்கு இல்லாம போகும்? நாம யாரோடாவது இருந்து அதை திருடினோமா? யாரோ அவங்களோட பணப்பைய நம்ம டாக்ஸியில வச்சுட்டு போயிட்டாங்க. அதை நாம அப்படியே தூர தூக்கி போட்டுறதா? நிறுத்து, மூளை கெட்டு பேச்சை நிறுத்து. தித்து அவள் பேச்சை கேட்காதிருக்க முயற்சிக்கிறான். இது மூளை கெட்ட பேச்சா? பந்தி பதிலுக்கு கத்தினாள். யாராவது தன்னோட நியாயமான சம்பாத்தியத்தை விட்டுட்டு போவானா? அது கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணமா இருந்தா இவ்வளவு அசட்டையா இருப்பான்னு நீங்க நினைக்கிறீங்களா? நீ என்ன சொல்ல வர? நான் என்ன சொல்றேன்னா, அந்த பணம் அவனுக்கு எப்படி கிடைச்சதோ அப்படியே போயிடுச்சு. நம்மோட நல்ல நேரம் நாம அதை கண்டோம். அறிவில்லாத பேச்சு. நமக்கு சொந்தமில்லாத பணத்தை தொடக்கூட உன்னை விட மாட்டேன். அந்த பணப்பையை என்னதான் செய்ய போறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? அதை சாமிக்கு கொடுத்துருவேன். சாமிங்களை எல்லாம் ஏமாத்துக்காரங்க பார்த்துப்பாங்க. தேவை உள்ள யாருக்காவது கொடுப்பேன். நம்மை விட அதிகம் தேவை உள்ளவங்க யாரு? பந்தி, நமக்கு சொந்தமில்லாத பணத்தை வச்சு நீ எதுவுமே செய்யாதேன்னு உன்னை கேட்டுக்கிறேன். நான் செஞ்சா உயிரோட உன் தோலை உரிச்சிருவேன். தித்து உரக்க கத்தினான். இதற்கு முன் எப்பொழுதும் அவன் தன் மனைவியிடம் இவ்வளவு கடூரமாக இருந்ததே இல்லை. மீண்டும் தான் நிதானம் இழந்து விடுவோம் என பயந்தவனாய் தித்து படுக்கையில் விழுந்தான் உறங்குவதற்காக. தித்து நீண்ட நேரம் உறக்கமின்றி கடந்தான். பின்னர் உறங்கிய போது கெட்ட கனவுகள் வந்தன. அவன் கண்ட கனவில் காலையில் அப்போதுதான் வீட்டை விட்டு கிளம்பி டாக்ஸியை எடுத்துக்கொண்டு வெளியே வந்திருப்பான். பிரதான சாலையில் நின்ற போலீஸ்காரன் எந்த தவறுமே செய்யாத தித்துவுக்கு அபராதம் விதித்து செல்லான் கொடுத்தான். மீண்டும் மீண்டும் மன்னிப்பு கோரி கெஞ்சினான். காவல்காரன் செவிமடுக்கவே இல்லை. தித்து அவனது காலை தொட்டு கெஞ்சி குனிந்த போது அந்த கீழ்த்தரமான போலீஸ்காரன் தித்துவின் வயிற்றில் காலால் உதைத்தான். வழக்கம்போல் மற்றைய காரோட்டிகள் எல்லாம் வருவதற்கு மிகவும் முன்னதாகவே அவன் வாடகைக்காரர்கள் நிறுத்தும் இடத்தை வந்து அடைந்தான். இருந்தும் கூட அவன் வண்டியை அமர்த்த எந்த கிராக்கியும் வரவில்லை. நாள் முழுவதும் காத்திருந்தான். கடைசியா காத்திருதலில் அலுத்து போய் வண்டியை ஓட்டிக்கொண்டு சாலைக்கு சென்றான். பயணிகளை எதிர்நோக்கியவனாய் 1 கிலோமீட்டர் தூரம் கூட சென்றிருக்க மாட்டான். தலை தெறிக்கும் வேகத்தில் வந்த பொதுப்பணித்துறையினர் பயணிக்கும் ட்ரக் ஒன்று நேருக்கு நேரா இவனது டாக்ஸியில் மோதி வண்டியை நசுக்கி தள்ளி காரோட்டியையும் அந்த இடத்திலேயே மரணிக்க செய்தது.
தித்து தூக்கத்திலிருந்து அடிச்சு புடிச்சு எழுந்தான். அவனுக்கு வியர்த்து கொட்டியது. பந்தி அவளது படுக்கையில் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தாள். அவள் பணப்பையை தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டிருந்தாள் அழுத்தமாக. தித்து அதை அவளிடமிருந்து பறிக்க பார்த்தான். அவள் திடீரென விழித்து அவனை தன் பக்கம் இழுத்து அவனோடு போராடத் தொடங்கினாள். அந்த போராட்டத்தில் பொறுமை இழந்த தித்து பந்தியின் முகத்தில் பலார் என்று அறைந்தான். அவள் ஓலமிட்டு அழுதாள். தித்து அவளுக்கு இன்னொரு அடி கொடுத்தான். இத்தகைய கைகலப்புகள் தித்து வசித்து வந்த வளாகத்திற்கு ஒன்றும் புதிதல்ல. வாடகை காரோட்டிகளுக்கு இத்தகைய காட்சிகள் பழகி போனவைதான். அண்டை அயலார் யாருமே இதை பற்றி அலட்டிக்கொள்ளவில்லை. அவர்களுடைய மகன் குல்லு எழுந்துவிட்டான். கண்களை கசக்கிக் கொண்டே அவன் தன் அம்மாவிடம் விரைந்தான். அவள் அவனுடைய தந்தை மீது மோசமான வார்த்தைகளை பொழிந்து கொண்டிருந்தாள். தித்து தன்னை பற்றி மிகவும் அவமானமடைந்தான். அவன் அவ்வாறு நடந்து கொண்டிருக்க கூடாது. அவன் தன் வாழ்வில் இதுவரை இந்த அளவுக்கு தன் பொறுமையை இழந்ததில்லை. கடும் கழிவிறக்கத்தோடு சோர்ந்து போய் தன் முகத்தை போர்வையால் மூடிக்கொண்டு படுத்தான். அப்பா உன்னை ஏமா அடிச்சாங்க? குல்லு தன் தாயை கேட்டான். பந்தி பதில் சொல்லவில்லை. அதை பத்தி பரவாயில்லப்பா, சில நேரங்கள்ல புருஷங்க பெஞ்சாதிகளை அடிப்பாங்க. பந்தி தன் மகனுக்கு விளக்கம் கூற முயன்றாள். அதன் பின்னர் வழக்கத்துக்கு மாறாக எதுவுமே நடக்காததைப் போல பந்தி தன் மகனை கையில் ஏந்தியவளாய் விளக்கை அணைத்துவிட்டு படுக்கச் சென்றாள். சிறிது நேரம் கழித்து மீண்டும் எழுந்தாள். விளக்கை ஏற்றினாள். தித்து கண்டெடுத்த பணப்பையில் இருந்த ரூபாய் நோட்டுகளை எண்ணத் தொடங்கினாள். ரொம்ப நேரம் நோட்டுகளை எண்ணினாள். பின்னர் இன்னும் தூக்கம் வராமல் துவண்டு கொண்டிருந்த மகனை குரல் கொடுத்தாள். குல்லு, நீ எப்பவாச்சும் 100 ரூபாய் நோட்டை பார்த்திருக்கியா? இல்லம்மா. குல்லு, நீ எப்பவாச்சும் 50 ரூபாய் நோட்டை பார்த்திருக்கியா? இல்லம்மா. குல்லு, நீ எப்பவாச்சும் 20 ரூபா நோட்டை பார்த்திருக்கியா? இல்லம்மா. குல்லு, நீ எப்பவாச்சும். வாடகை காரோட்டியாகிய அவள் கணவன் அவனது படுக்கையின் அறையின் குறுக்கே ஆழ்ந்து தூங்குவதைப் போலவே குல்லுவும் தூங்கிவிட்டதை அவள் கண்டாள். முற்றும்.